செல்வத்திற்கு அதிபதி Lakshmi Devi. ஆகையால் நாம் செல்வந்தராகணும்னா அந்த Lakshmi தேவிக்கு கோபம் வரும் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. Lakshmi தேவியின் கருணை கிடைக்க வேண்டுமெனில் என்ன செய்யணும்னு தெரிந்து பிரதிஷ்டை செய்தால் அந்த மகாலட்சுமியே உங்கள் வீட்டில் குடிபுகுவாள். அவளுக்கு மிகவும் பிடித்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்நாளில் அந்த அம்மாவுக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையும் பூஜையும் விருப்பப்பட்டு ஏற்கும். அந்நாளில் விதவிதமான மலர்களால் Lakshmi தேவியை அலங்கரித்து நெய்வேத்தியம் சமர்ப்பித்து பூஜைகள் செய்வதால் அந்த வீட்டின் குடும்ப தலைவி தீர்க்க சுமங்கலியாக திகழ்வாள் என்பது வரலாறு. அதுபோல வெள்ளிக்கிழமைகளில் இல்லத்தரசிகள் சிகப்பு இல்லைனா இலைப்பச்சை கலர் புடவைகள் கட்டி கால், கை, முகம் ஆகிய இடங்களில் மஞ்சள் பூசி குளித்து Lakshmi தேவியை பூஜித்தால் அந்த தாயின் கருணை அனுகிரகம் கிடைத்து அந்த வீட்டின் செல்வ செழிப்புகள் பெருகி ஐஸ்வர்யம் உண்டாகும். ஸ்ரீ மகாலட்சுமி விஷ்ணு பகவான் இதயத்தில் இருப்பதால் ஸ்ரீ மகாலட்சுமி கருணை பெருக வேண்டுமானால் நிறைய ஆச்சாரங்கள் இருக்கு. அதுல இப்ப நாம சொல்ல போவது ரொம்ப முக்கியமானவை. Lakshmi Devi அனுகிரகம் கிடைக்கணும்னா நிறைய பூஜைகள் செய்யணும். அதுல இப்ப நாம சொல்ல போவது ரொம்ப முக்கியமானவை. அப்படி அந்த பூஜைகளில் சில மலர்களை அர்ப்பணிப்பதும் சில ஸ்லோகங்களை சொல்வதாலும் அந்த மகாலட்சுமி ஆனந்தம் அடைவாள். அதோடு அந்த மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான செயல்கள் செய்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் Lakshmi போட்டோ அல்லது விகாரம் அதை நன்கு சுத்தப்படுத்தி சந்தனம் அதில் குங்குமம் வைத்து அதோடு வெவ்வேறு விதமான மலர்கள் வைத்து சமர்ப்பிக்கணும். Lakshmi தேவிக்கு நமஸ்காரம் சொல்லி Lakshmi Devi ஸ்லோகம் சொல்லி பூஜையின் இறுதி கட்டம் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து Lakshmi தேவிக்கு ரொம்ப விருப்பமான நெய்வேத்தியத்தில் மாம்பழம் ரொம்ப முக்கியம். ஆம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாம்பழம் வைத்து படைப்பது ரொம்ப சிறந்தது. அதோடு அந்த குடும்பத்தில் என்றைக்கும் பணத்திற்காக பஞ்சமே இருக்காது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்க வியாபாரிகள் கூட இதை செய்யலாம். அம்மனுக்கு 2 மாம்பழம் வைத்து பூஜித்தால் பூஜித்த பின்பு அதை குடும்பத்தில் அனைவரும் விரதம் முடித்து உண்டால் அந்த வீட்டில் ஸ்ரீ மகாலட்சுமி செல்வம் அருள் பாலிப்பாள் என்பது ஐதீகம். அப்படியே ஸ்ரீ மகாலட்சுமிக்கு சுவையான மாம்பழங்களை படைத்தால் காலை விரதம் முடித்து தின்றால் வீட்டில் செல்வ மழை பெய்யும் என்பது உறுதி. மேலே சொன்னவைகளை எல்லாம் செய்து உங்கள் வீட்டில் மகாலட்சுமியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.